ஹாய், இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயில் பொங்கலுக்கு வந்திருக்கோம். இந்த சாமி இது ஃபஸ்ட்டு சாமி. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாம் சிலை நிறைய பெருசாக கட்டி வச்சுருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் வேண்டுதலுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. இங்க பாருங்க, பெரிய மினி. பாப்பு இங்கே பாரு. ஹாய் பாய் சொல்ல, பாய் சொல்ல, சொல்ல மாட்டியா? சொல்ல, இங்கே பாரு பாய் அப்படின்னு சொல்ல.
முடியாது முடியாது.
முடியாதா? சரி, நாங்கள் போயிட்டு வரோம், பாய். இதெல்லாம் எங்கள் கோயை பாருங்க. இங்கே பாருங்க, பொங்க பானையெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இதில் தான் பொங்க வைப்பாங்க. வாங்க அடுத்தது போய் அடுப்பு பார்க்கலாம். பாருங்கள், அடுப்பெல்லாம் வெட்டி வச்சுருக்கு. அதாவது வந்து பறிச்சு வச்சுருப்பாங்க குழியாட்டம் இப்படி நெட்டு நெட்டாக வாணி வாணியாட்டா. அதில் தான் மண் பிணைஞ்சி இப்படி குமுளாட்டம் வச்சு அதில் தான் பொங்கல் பானையை வச்சு பொங்க வைப்பாங்க. எங்களுதுல பானையில் தான் பொங்க வைப்பாங்க. இந்த மாதிரி குண்டானில் பொங்க வைக்க மாட்டாங்க. எங்களுது ஆனால் 12 வருஷம் 15 வருஷத்துக்கு ஒருக்கா தான் பொங்க வரும். வந்துச்சுன்னா தொடர்ந்து 3 வருஷத்துக்கு ஒட்டுக்கா வரும். அதுக்கப்புறம் வராது. மறுபடியும் 15 வருஷம் 12 வருஷம் அந்த மாதிரி ஆகும். அப்படியாகி தான் வரும். எங்களுது எப்பயுமே அப்படி தான் வருது. பாருங்கள், சுற்றி வரமும் இதெல்லாம் கோயை சுற்றி பாருங்களேன், சீரியல் லைட் போட்டிருக்காங்க. எங்களுது நைட்டு தான் விடிய விடிய பயங்கரமாக விசேஷம். விடிஞ்சு காலையில் 7 மணிங்கிறப்ப எல்லாம் கோயிலில் பூசை முடிஞ்சிடும், எல்லாம் கிளம்பிடுவாங்க கெடா வெட்டிட்டு. விடிய இருட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாம் தெளிவாக தெரியல. இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு மட்டும்தான் இப்படி இருக்குது. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமாக விசேஷமாக இருக்கும். வான வேடிக்கை அந்த மாதிரி பயங்கரமாக இருக்கும் பார்க்கவே. எல்லா சொந்தமும் ஒட்டுக்கா எல்லாம் ஒரே இதால் வந்து பார்க்கறது இங்கே கோயிலில். இந்த குலதெய்வம் கோயில் பொங்க வந்தால் தான் எல்லாத்தையும் ஒரே இதால் பார்க்க முடியும். எல்லா பங்காளி வீடுகளும் எல்லாம் வந்துடுவாங்க, எங்கே இருந்தாலும் வந்துடுவாங்க இங்கே வந்து பொங்க வைக்கிறக்கோசரம். ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒருக்கா வருதா, அதனால் எல்லாருமே வந்துடுவாங்க கோயிலுக்கு. இப்போ பாருங்கள், சாமி வந்து சாமி வீடுன்னு சொல்லி அது இன்னும் உள்ள ஊருக்குள்ளே இருக்குது. இது வந்து காட்டுக்குள்ளே இருக்குது எங்கள் கோயை. அங்கேருந்து சாமி வந்து அழைச்சிட்டு வருவாங்க ஊர்வலமாக. அங்கே கோயிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. சின்னதாக சிலை வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க, வெள்ளியில் செஞ்சு வச்சுருக்காங்க. அதை கொண்டு வந்து இங்கே கோயிலில் வச்சு பூசை பண்ணி, பூசை முடிஞ்சோடனே பொங்கல்லாம் முடிஞ்சோடனே திருப்பி கொண்டு போய் கோயில் வீட்லேயே வச்சுருவாங்க. அது வரைக்கும் அங்கேயே தான் இருக்கும். பூசை டெய்லி அங்கே நடக்கும். வாரங்கண்டா இப்படி மாதங்கண்டா அந்த மாதிரி அங்கே கோயில் வீட்டில் பூசை பண்ணுவாங்க. ஆனால் வருஷத்தில் 12 வருஷத்துக்கு ஒருக்கா தான் கொண்டு வந்து இங்கே கோயிலில் வைப்பாங்க. வச்சுட்டு திருப்பி கொண்டு போயிடுவாங்க அங்கேயே. பாருங்க, கோயில் வச்சு அழைச்சிட்டு வருவாங்க. ஆனால் அழைச்சிட்டு வரப்போ பயங்கரமாக சாமி வந்து ஆடிட்டு அந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. பார்க்கவே நல்லா இருக்கும். பகலாக இருந்தால் இன்னும் நல்லா தெரியும். எங்களுதில் நைட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி விசேஷம். நைட்டில் யாரும் விடிய விடிய தூங்க மாட்டாங்க, எல்லாம் பார்க்கவே இருக்கு சரியாக இருக்கும். ஆனால் 12 வருஷத்துக்கு ஒருக்கா வர்றப்பங்கிறப்ப சும்மாவா எல்லாம் பார்க்க வேணுமில்ல அப்படின்ட்டு யாரும் தூங்க மாட்டாங்க. விடிய விடிய எல்லாம் முழிச்சிட்டு பொங்கல் நைட்டு 12 மணிக்கெல்லாம் பொங்க வச்சுருவாங்க.
பொங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் இறக்கி வச்சுட்டு கிடா வெட்டுறது எல்லாம் பண்ணுறது. எங்களுதில் பார்த்தீங்கன்னா தட்டத்தில் தேங்காய் பழம் கொண்டு வர மாட்டாங்க. அதில் வந்து வில்லேஜு, அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் போலக்கூடைன்னு சொல்லி கூடையில் தான் தேங்காய் பழம் பூ எல்லாமே வச்சு, அப்புறம் எங்களுக்கு தென்னை மரத்து அந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வைப்பாங்க. எல்லாம் வச்சு கொண்டு கூடையில் கொண்டு வந்து கோயை 3 சுற்று சுற்றி கொண்டு வந்து கோயிலுக்கிட்ட இறக்கி வைப்பாங்க. அதுவும் சட்டுனா உள்ளே போகாது. சாமி வந்து நிறைய ஆடிக்கிட்டு பயங்கரமாக இருக்கும். சடனாக கொண்டு வந்து உள்ளே வைக்க மாட்டாங்க. அது கோயில் வீட்டில் வந்து அந்த தட்டத்தை அந்த கூடையெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே பாருங்க, வான வேடிக்கை எல்லாம் விட்டுட்டு பட்டாசு எல்லாம் பயங்கரமாக பண்ணிட்டு கொண்டு வந்து வைக்கவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி ஆயிரும். விடியகாலமாட்டி ஆயிரும் அதெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறதுக்குள்ளாரையே. அவ்வளோ நேரம் ஆகும் கொண்டு வந்து இறக்கி வைக்கவே. எல்லாம் கொண்டுட்டு போகிறாங்க பாருங்கள். இறக்கி வைக்கிறப்ப சாமி வந்து இதை எல்லாம் இறக்கி வைப்பாங்க. அது முன்னாடி சாமி போயிடும். அதை சாமி கொண்டு போனதுக்கப்புறம் தான் இதை போலக்கூடியெல்லாம் கொண்டு வந்து இறக்கி வைப்பாங்க. பாருங்க, அந்த தலையில் ஒருத்தர் சாமி கொண்டு போனாங்களா, அடுத்தது தேட்டரில் சாமி பாருங்க வண்டியில் வச்சு அலங்காரம் பண்ணி கொண்டுட்டு வராங்க. அது இந்த சாமி எல்லாமே அங்கே கோய வீட்டில் தான் இருக்கும். அதை கொண்டு வருவாங்க பாருங்க. இதான் தேட்டரில் வருது பாருங்க. ஊர்வலமாட்ட கொண்டுட்டு வருவாங்க. எல்லாம் ஊரெல்லாம் சுற்றி கொண்டுட்டு வருவாங்க. எங்களது மஞ்சள் நீர் ஆட்டமெல்லாம் கிடையாது. இப்படி சும்மா கொண்டு வந்த ஃபஸ்ட் அன்றைக்கி கோயிலுக்கு வர அன்றைக்கி இந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொண்டு வருவாங்க. பார்க்கவே நல்லா இருக்கும் அழகாக. பாருங்க, பெரிய பெரிய மினியெல்லாம் இருக்கும். எல்லாம் இப்போ தான் பெயிண்ட் அடித்து எல்லாம் அழகாக 12 வருஷத்துக்கு ஒருக்கா வர்றதுனால எல்லாம் பெயிண்ட் அடித்து அழகாக பாருங்கள் வச்சுருக்குறாங்க. இங்கே அடுப்பெல்லாம் வெட்டி இப்போ இதெல்லாம் பொங்க வைக்க தயாராகிட்டாங்க. எல்லாம் விறகுலாம் கொண்டு வந்து எல்லாம் அடுப்புக்கிட்ட வச்சுட்டு ஒரு நல்லா வைக்கலாம் அப்படின்னாக்கா உடனே வச்சுருவாங்க. பாருங்கள், பொங்க வைக்க எல்லாம் தயாராகிட்டாங்க. பொங்கல் தண்ணி கொண்டு வந்து எல்லாம் பொங்கல் பாருங்கள் பானையிலெல்லாம் வைக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கிறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. பொங்கல் தண்ணியெல்லாம் கொண்டு வந்து பானையில் ஊற்றி எல்லாம் வச்சுருக்குறாங்க. அரண்மனை பொங்கல்னு சொல்லுவாங்க. அது வந்து கோயிலுக்குள்ளே வைப்பாங்க சாமிக்குன்னு தனியாக. அது சாமி அடுப்புக்கிட்ட அவங்க பற்ற வச்சதுக்கு அப்புறம் தான் மற்ற எல்லாருமே பற்ற வைக்கணும். அதே மாதிரி தான் கெடாய், அதே மாதிரி தான் முன்ன வந்து அரண்மனை அப்படிங்கிற மாதிரி அது கோயிலுக்குன்னு தனியாக வெட்டுவாங்க. அது வெட்டுனதுக்கு அப்புறம் தான் மற்றவங்களுக்கு எல்லாமே கெடா துளுக்குனாலுமே வெட்ட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு கடைசியாக தான் வெட்டுவாங்க. பொங்க வைக்கிறாங்க பாருங்க. புகையான புகை பயங்கரமாக பக்கத்தில் நிற்கவே முடியல, அந்தளவுக்கு புகை. ஏன்னா பக்கம் பக்கமாக அடுப்பா நிறைய வரிசையாக லைனாக தான் பொங்க வைப்பாங்க. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடுப்பு பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாலும் எல்லாம் புகையினா புகை. கூட்டத்தை பாருங்கள், பயங்கரமான நிறைய கூட்டம். எல்லா சொந்தமும் ஒரே தாவில் பார்க்குறதுனா இங்கே மட்டும்தான், கோயிலுக்கு போனால் மட்டும்தான் பார்க்க முடியும். எல்லாத்தையும் ஒரே தாவில் பார்த்துட்டு பேசிட்டு ஒரே ஜாலியாக கோயில்லையும் போய் சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும், எல்லாத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் காலையில் 7 மணிங்கிறப்ப எல்லாம் கிளம்பி வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உரம்பரையில் கூப்பிட்ருப்பாங்க கெடா வெட்டுறேன்னு சொல்லி. அதனால் மத்தியான சாப்பாட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ண ஒன்றுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நேரமாக கிளம்பி போயிடுவாங்க. பாருங்கள் அடுப்பு எப்படி எரிஞ்சிட்ருக்குன்னு. எல்லாம் பொங்க வச்சு வச்சுட்டாங்க பாருங்க. விடிஞ்சிருச்சு இப்போ.
விடிஞ்ச உடனே எல்லாம் பொங்க வச்சு இறக்கி வச்சுருக்குறாங்க பாருங்க. நெடுவழி பானை பாருங்க, எல்லாம் பொங்க வச்சு இறக்கி வச்சுருக்கு. இனிமேல் தான் பூசை ஆகும். பூசை ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். எல்லோரும் பூசை ஆகிறதுக்கு எல்லாம் கெடாவில் பிடிச்சிட்டு போகிறதுக்கு போயிட்டாங்க. எல்லாம் டெம்பால தான் கொண்டு வந்து கொண்டு வந்து கட்டி வச்சுருக்குறாங்க. எல்லாம் இங்கே உள்ளூருக்குள்ளேயெல்லாம் கிடையாது, எல்லாம் வெளியில் தான் இருக்கிறாங்க. எல்லாம் வெளியிலேருந்து வரப்பயே எல்லாம் டெம்பாவில், காரில், லாரியில் அந்த மாதிரி எல்லாம் வருவாங்க. எல்லாம் கொண்டு வந்து கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் பிடிச்சிட்டு வந்து பாருங்கள், எல்லாம் கோயாட்டம் நிற்கிறாங்க பாருங்க. கடாயில் பாருங்கள் எத்தனை பெருசுன்னு வேண்டுதலை வச்சு இருக்கிறீங்க எல்லாம் நிறையா கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. எல்லாம் பூசை ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க பாருங்க. எல்லாம் கோயிலுக்கு பக்கத்தால் போய் நிற்கிறாங்க. பூசை ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரம் மேலே ஆயிரும். பூசை முடிஞ்சதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா கடாய்க்கு தீர்த்தமெல்லாம் போட்டு வெட்டி முடித்த உடனே எல்லாம் தோலை உரிச்சிட்டு எல்லாம் கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. போய் ஐய வீட்டில் எல்லாம் விருந்து போடுறதுக்கு ரெடியாகி கிளம்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க கிடா ஒன்று எத்த சோடு இருக்குன்னு. இதெல்லாம் 4-5 வருஷம் மட்டும் அப்படியே வேண்டுதலுக்கு அப்படியே கோயில தான் பொங்க வந்தால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விட்டு வளர்த்தி வச்சுருந்து வெட்டுறது. கிடா வெட்ட எங்கள் குலதெய்வத்தில் வந்து இந்த மாதிரி கிடா தான் வெட்டுவாங்க.
மணி 6 ஆச்சு. நைட்டு ஆரம்பித்த பூசை இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இனிமேல் எல்லாம் கிடாயை வெட்டிட்டு எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. பாருங்க, இதெல்லாம் இன்னும் பொங்க பானையெல்லாம் எடுத்துகிட்டு போகல பாருங்க.
பூசை அவ்வளோதான் முடிஞ்சுது. இனிமேல் பொங்க பானையெல்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். பாருங்கள், அவ்வளோதான் வீட்டுக்கு கிளம்புறோம். பாய்.